ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி மாற்றமா, ரோஹித் சர்மாவோட நிலைமை என்ன, அடுத்த புதிய கேப்டன் யாரு, ஹர்திக் பாண்டியா ரிலீஸ் செய்யப்படுவாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுறவங்களும் பண்ணுங்க. talks of vj shyam தான் அங்கே வந்து பண்ணுறவங்க பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னடா உருட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நேற்று மேட்ச் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கமெண்ட்ரேட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதாங்க இவர் கேப்டன்சி, அவ்வளோதான். அவருக்கு ஒரே ஒரு செக் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன சீசன் வந்து கடைசியில் முடிச்சார். நம்மளுக்கு இது ரொம்ப கேவலமாக முடிச்சார். 10வது இடத்துல 10 தோல்வி 4 4 வெற்றிகளோட முடிச்சாரு. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. அதுவே பெரிய விஷயம்னு சொன்னாலுமே கூட பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ரேட்டர் எல்லாமே சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த சீசனோட த்ரெட்டே அவருக்கு வந்து ஒன்று இந்த எலிமினேட்டர் ஜெயிச்சு குவாலிஃபயர் ஒன்றுக்கு ஜெயிச்சு இப்போ வந்து ஃபைனல் கூப்பிட்டு போயிடணும், ஃபைனலில் தோத்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படி ஒருவேளை தோத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாகவே நெக்ஸ்ட் கேப்டன் இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது நல்லாவே தெரியும் சூரியகுமார் யாதவ் அப்படின்னு. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா T20 world cup நடக்க இருக்கு. எல்லாருமே பரிந்துரைக்கிறது சூர்யாவே போகலாம், நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. கேப்டன்சி சூப்பராக பண்றாரு. ஐபிஎல் வந்தால் தலையை வந்து வேற லெவலில் போட்டு கொளுத்துறாரு. சச்சின் டெண்டுல்கரோட வந்து சாதனையெல்லாம் முறியடிக்கிறாரு. ஆனால் இந்தியான்னு வந்து ஆட மாட்டேங்கிறிய தலைவா அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுமே அவர் மேலே இருந்தாலுமே T20 world கப்புக்கு வந்து அவர் தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து இப்போயே பேச்சுக்கள் அடிபட்டு சுமன்கள் இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸும் கூட ஒரு 34 35 வயசு தான் ஆகுது. இன்னும் ஒரு 4-5 வருஷம் வந்து அவரை வச்சே கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, 2022-23 வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவோட பொன்னான ஆண்டு அப்படின்னே நான் சொல்லுவேன். ஒரு இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் சறுக்க ஆரம்பிச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் சறுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா T20க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கேப்டனாக இருந்திருப்பாரு. குஜராத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக இருந்திருப்பாரு. குஜராத்துக்கு கேப்டனாக இருந்தாவே பார்த்தீங்கன்னா அப்படி இந்தியாவுக்கு வாய்ப்பு கிடைக்குது. என்ன ஒரு ராசி அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கில் பார்த்தீங்கன்னா ஹர்திக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு அப்புறமேட்டு இந்த கப்பே அடிக்கவே இல்லை. பிளே ஆஃப் போகிறதுல ஸ்ட்ரகிள், டீமே ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ரோஹித் சர்மாவோட இன்ஃபார்மு இந்த மாதிரி ஃபார்மே இல்லாமல் இருந்தார். அந்த மாதிரி டீமில் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை டீம் நினச்சாங்க. குஜராத்லேருந்து எங்களுக்கு கொடுங்க ஹர்திக் பாண்டியா, அவன் தான் ஃபைனல் வரைக்கும் கூப்பிட்டு போயிருக்கான். 2022 பார்த்தீங்கன்னா கப்படிச்சு கொடுத்துருப்பாரு. 2023 பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருப்பார். அதனால் இவன் தான்ல காரணம், இவனை தூக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மும்பை வந்து தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த சீசன் பார்த்தீங்கன்னா 24 வந்து சுத்தமாக வந்து வாஷ் அவுட் ஆயிருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். அப்போ தான் வந்து அவங்க யோசிச்சாங்க ஓனர்லாம், இல்லை இவனை கூப்பிட்டு வந்தால் பத்தாது, டீமை செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெகா ஆக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா டீமை சூப்பராகவே செட் பண்ணாங்க. ஓப்பனிங் அமையலை, சரி ரியான் ரிக்கில்டனை போடு, மிடில் ஆர்டர் அமையலை பார்த்தீங்கன்னா திலக்கும் நீயும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்ரவுண்டர் will ஜாக்ஸை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை மாற்றினாங்க. ட்ரெண்ட் போல்ட்டை திரும்பி பிடிச்சி உள்ள போடு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக மாற்றினாங்க. எல்லாம் மாற்றிட்டு இன்னமும் பார்த்தீங்கன்னா டீம் ஒரு 6 தோல்வியாகவே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது தான், ஓ கேப்டன்சி சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. இது ஏன் இவங்க கன்ஃபார்ம் மாற்றுவாங்களா இல்லையா ஒரு கொஸ்டின் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்பாங்க. பிளேயரை வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்துப்பாங்க. அதில் வந்து மும்பை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தினேஷ் கார்த்திக் கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா அது ஒன் ஃபேமிலின்னு இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம். பிளேயருக்கான எல்லா விஷயங்களுமே அவங்க பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி தினேஷ் கார்த்திகே சொல்லி கொடுத்துருக்காரு. கேப்டனை ஏன் மாற்ற போகிறாங்க அப்படின்ற கொஸ்டின் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2013 உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். டெண்டுல்கர் கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிக் பண்ணிட்டு இருந்தார். அந்த இடத்துல ஒரு யங்ஸ்டர், இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராக ஒரு ரோஹித் சர்மா, அப்போ ஒரு யங்ஸ்டர், ஒரு சின்ன பையன் தான், இந்தப்பா நீ கேப்டன்சி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சீசன் வந்து கப்புமே அடிச்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா சச்சின் கையில் வந்து கொடுத்துருப்பாரு. அங்கேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார். நடுவில் ஒரு சில சீசன் ஒரு சில மேட்சுகளை வந்து ஹர்பஜன் பண்ணதை பார்த்துருக்கோம், பொல்லார்டு பண்ணதை, அந்த மாதிரி எல்லாரும் பண்ணதை பார்த்துருக்கோம். இருந்தாலுமே இவர் தாம்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பண்ணாங்க. மும்பையை பொறுத்தளவு ஃபியூச்சரை நோக்கி யோசிப்பாங்க. 39 யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யங்ஸ்டர் இருந்தால் ஒரு 10 வருஷம் 5 வருஷம் நம்ம டீமில் வச்சுக்கலாம், ஒரு கேப்டனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஹர்திக் பாண்டியை ஃபியூச்சரை நோக்கி யோசிச்சு தான் இங்கே கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது ஒரு சில தவறான முடிவுகள்னால பார்த்தீங்கன்னா டீமே வந்து அந்தளவு அஃபெக்ட் ஆகுது. அந்த போன மேட்ச் ஜிடி மேட்ச் பார்த்துருப்போம், ஒரு தவறான முடிவு தான். இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறான முடிவுகளை வந்து அவர் எடுத்திருந்தார். அதனாலே பார்த்தீங்கன்னா டீம் வந்து எலிமினேட்டர் ஆடக்கூடிய சூழ்நிலை போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ அவங்க என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் ஏதாச்சும் மாற்றலாம் அப்படின்னு. ஏன்னா ஸ்கையை தான் வந்து எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பூம்ராவும் கேப்டன்சி கேட்டுட்டு இருக்காரு. ரோஹித் சர்மா அந்த ரேஸ்லேருந்து அவர் எப்போயே விலகிட்டார். இல்லைப்பா நான் டீம்லேயே இந்த டீமுக்காக இவ்வளோ ஆடிட்டேன், டீம்லேயே நான் ஆடிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. என்னை பொறுத்த 1-2 வருஷங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவர் டீமில் ஆடுற மாதிரி இருக்கும். அதனால இந்த சீசன் வந்து அவரை ரிலீஸ் செய்யப்படுவாரா, கேப்டன்சியை மாற்றப்படுமா? ஏன்னா கேப்டன்சியை மாற்றினாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாகும். என்னை ரிலீஸ் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னால கேப்டனே இல்லாமல் நிறைய டீம் வந்து இங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கு. கேகேஆரை பொறுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கேப்டனை போட்டுக்கிட்டு இருக்கீங்கடா. ஸ்ரேயஸ் ஐயர், நிதிஷ் ராணா, தினேஷ் கார்த்திக்கு, இந்த மாதிரி வந்து இந்த வருஷம் ரஹானேவை போட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டன் நீடாக தான் இருக்கு. ஜிடிக்கு அவர் போறேன்னு ஜிடி எல்லாம் சுப்மன் கில் டே அப்படியே போயிருன்றவாரு, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த ஆர்சிபி பொறுத்தவரை கேப்டன்சியில தான் பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்லேன். என்னடா குவாலிஃபயர் ஆகிட்டாங்க, அவ்வளோ தூரம் டீமை கூட்டு வந்திருக்கேன், அவரையா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஸ்டார் வேல்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ விராட் கோலியோ, ஒரு ரோஹித் சர்மாவோ, ஒரு தோனி அவர்களோ, கேஎல் ராகுலோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு என்னடா இப்படி ஒரு கேப்டனா அப்படின்ற மாதிரி வந்து ஆர்சிபிக்கும் இல்லை. அதனால வந்து எந்த டீமுக்கு போவார்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் நம்ம டீமில் இருந்தார், ஏதோ ஆடிட்டு போட்டு ஆல்ரெடி அவர் கேப்டனை குறைச்சி இம்பாக்ட் பிளேயராக வந்து ஆட வச்சுட்டு இருக்கோம், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஒரு சில மேட்ச் மட்டும் வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி இல்லை ஒரு ஹார்ஷான முடிவு எடுத்தாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க மும்பை பிளேயரான ஆயுஷ் மாத்ரே இருக்கார், இல்லை ட்ரேட் பண்ணி ஓப்பனிங் பிளேயரை வந்து எடுக்கிறதுக்கும் முனையலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் அது பண்ண மாட்டாங்க. இன்னும் 1-2 வருஷம் தான் வந்து ரோஹித் சர்மா இருப்பார். கடைசி வரைக்கும் சரிப்பா இங்கேயே இருந்துட்டு போட்டோம், நான் அவருக்கு ஒரு ஃபேர்வெல் மாதிரி வச்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் பண்ணுவாங்க. அதில் வந்து ஹார்ஷான டிசிஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கும்போது அப்சல்யூட்லி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு தான் போகுது. நல்ல கேப்டன்சியும் பண்ணுறாரு. நான் பல டைம் சொல்லியிருக்கேன், 4 லைன் நின்றுட்டு இந்த ஓவர் உனக்கு கொடுக்காத, போய் பூம்ரா கொடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல விக்கெட்டுமே ஆயிருக்கு. அதனால கேப்டன்சியை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்கைக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே பண்ணி கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரை ஒரு 4-5 வருடங்கள் வந்து கண்டிப்பாகவே ஆடி கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். ஃபைனலாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, அதாவது 3 வீரர்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரர்கள் டீம்லேருந்து போயிட்டாங்க. அது யாரான்னு கேட்டிங்கன்னா கார்பின் போஸ், ரியான் ரிக்கில்டன், அப்புறம் will Jacks. Corbin Bosch 1-2 match தான் கிடச்சி அதுவே நல்லா பண்ணியிருந்தார். ரியான் ரிக்கில்டன் கடைசி வரைக்கும் அவரால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு செம்மையாக ரன் தேத்தி கொடுத்தாரு. Will Jacks ஒரு சில மேட்சை வந்து மேட்ச் வின்னிங்கே அவர் தான் காரணமாகவே இருந்தார். 3 பேரும் போயிருக்காங்க. இன்னும் அந்த 3 பேர் வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜானி பேஸ்டோவாக இருக்கட்டும், ரிச்சர்டாக இருக்கட்டும், அசலங்கா, அந்த 3 பேர் வந்து டீமில் வந்து ஜாயின் பண்ணல. இன்னொரு டீம்ல வந்து அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரவே இல்லை. இந்த குவாலிஃபயரை பார்த்துட்டு இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அதுவும் முடிவுமே ஆயிருச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேபி வந்து அந்த அப்டேட் வந்துடலாம், அவங்க ப்ராக்டிஸ் நெட்டில் வர மாதிரி. இன்னும் ஆனால் வரலன்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. மேபி நாளைக்குள்ளே கன்ஃபார்ம் வந்துடுவாங்க. ஏன்னா எலிமினேட்டர் வந்து ஆட போகிறாங்க 30ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஆர்சிபியா இல்லை ஜிடியா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிச்சு ஆல்ரெடி போயிட்டாங்க, அங்கே தான் நடக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் கண்டிப்பாக தான் வரும். விக்கெட் கீப்பர்னு போனோம் அப்படின்னா இவர் ராபின் மின்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பேஸ்டோ இறங்கி தான் ஆகணும், அதில் வழியே கிடையாது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியோட கேப்டன்சியை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரோஹித் சர்மாவோட இந்த இன்ஃபார்ம் பார்க்கும்போது, ஃபார்மே எல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். புதிய கேப்டனாக ஸ்கையாக இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.